நான் நமது கல்லூரியில் முதுகலை படித்த மாணவர். எனக்கு முதுகலை முதலாண்டிலும் சரி இரண்டாம் ஆண்டிலும் பாடம் எடுத்த பேராசிரியர் நம் கல்லூரியினுடைய மேனாள் பேராசிரியர். ஏற்கனவே அவருடைய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் என்னை ஆய்வுரை நிகழ்த்துவதற்காக அழைத்திருந்தார். அப்போது நான் குறிப்பிட்டேன், இன்றைக்கு உங்களைப் போல பாடம் நடத்துவதற்கான பேராசிரியர்கள் அருகிவிட்டார்கள் என்று குறிப்பிட்டேன். அந்த அளவுக்கு சுவையாக நடத்தக்கூடிய ஒருவர். நான் இப்போ இருக்கக்கூடிய அந்த முதுகலை இரண்டாம் ஆண்டு வகுப்புல அந்த வாசல், இந்த வெளியிலிருந்து வர்ற வாசல் இருக்கு இல்லையா, அதுல நுழையும் போதே அந்த பாரதிதாசனுடைய அலையின் சிரிப்போட உள்ள வருவார். காலையிலம் பருதியிலே அவளை கண்டேன், கடல் பரப்பில் ஒளிப்புணலில் அவளை கண்டேன். அப்படி வாசல்ல நுழையும் போதே அப்படி வரக்கூடிய பேராசிரியர். அவரை அழைத்த போதே திருக்குறளை அவர் எவ்வளவு சுவையாக பேசுவார் என்ற எதிர்பார்ப்போடு தான் இருந்தேன். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் தற்போது விநாயகா மிஷன் சட்டக்கல்லூரியில் உலகளாவிய சட்டத்தமிழ் மையத்தினுடைய இயக்குநராக இருக்கிறார். அவரை வாழும் வள்ளுவம் என்கிற தலைப்பில் உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
தமிழ்நாடு அரசின் அறிவு புரட்சியின் தொடக்கமாக வருகிற புத்தாண்டின் முதல் வாரத்தில் திருக்குறள் வாரம் கொண்டாடப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட இந்த சூழலில் நாளைக்குத்தான் புத்தாண்டு பிறக்கிறது. ஆனால் அதற்கு ஒரு நாள் முன்கூட்டியே திருக்குறள் வாரத்தை தொடங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த முதல்வருடைய தமிழ் உணர்வை பார்க்கின்ற பொழுது இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு தனிமை சுவையுடைய சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில் என்றானே பாவேந்தர் பாரதிதாசன். அந்த தமிழ் மீதில் தணியாத காதல் கொண்ட கல்லூரி முதல்வர் அவர்களுடைய தமிழ் காதல் தான் அரசு அறிவித்த வார நாளுக்கு முதல் நாளே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறார். அத்தகைய முதல்வர் அவர்களுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கிற பேராசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அம்மையார் அவர்கள் இங்கே மிக அருமையான உரையாற்றினார்கள். திருக்குறளை பற்றி சொன்னார்கள். திருக்குறளிலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்னார்கள். உலக மொழிகளுக்கெல்லாம் எல்லா மொழியிலும் அகரம் என்பது எழுத்தில் மட்டுமல்ல, ஒலிதான், அகர ஒலிதான் உலக மொழிகளில் எல்லாவற்றுக்கும் முதல் என்று சொன்னார்கள். ஆங்கிலத்தில் எழுத்து வேண்டுமானால் ஏவாக இருக்கலாம், ஒலி அது அகரம்தான். ஏ என் டி இதை எப்படி சொல்கிறீர்கள்?
ஏ என் டி என்று எழுதிவிட்டு எப்படி படிக்கிறோம்? அண்டு என்றுதான் படிக்கிறோம். ஏ என் டி என்று எழுதிவிட்டு எண்டு என்று நாம் படிப்பதில்லை. அது எழுத்து வடிவம் அகரமாக இருந்தாலும் ஒலி அது அகரம் என்பது தான் இருக்கிறது. இன்றைக்கு உலக மொழியாக இருக்கிற அத்தனையிலும் அதுதான் அகரம்தான் முதல் என்பதை ஈராயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதி சென்றான். அம்மையார் அவர்கள் மிக அருமையான இன்னொரு கருத்தை சொன்னார்கள். வேத விவிலியம் கொடுத்தது யார், திருமறை குரானை கொடுத்தது யார் என்று சொல்லி வள்ளுவம் மனிதனுக்கு மனிதன் கொடுத்தது என்று சொன்னார். பாவேந்தர் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறார். இந்த பாடலை எல்லோரும் நாம் கேட்டிருப்போம். துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, கண்ணே இன்பம் சேர்க்க மாட்டாயா என்கிற பாடல் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அந்த பாடலிலே ஒரு அருமையான வரியை பாவேந்தர் அமைத்து காட்டுகிறார். அறம் என்பதென்றும் மரம் என்பதென்றும் நாம் அருகிலாத போது எது தர்மம், எது நியாயம், எது நீதி, எது அநீதி என்று நாம் தடுமாறுகிற பொழுது தமிழ் இறைவனாரின் திருக்குறளில் இருந்து ஒரு சொல் எடுத்து எம்ப மாட்டாயா என்று அமைக்கிறார்கள். எனவே நமக்கு எது நன்மை, எது தீமை, எது அறம், எது மரம் என்று நாம் உள்ளம் தடுமாறி நிற்கிற பொழுது நம் கையை பிடித்து இதுதான் நேர்மை, இதுதான் நீ செல்ல வேண்டிய வழி என்று நமக்கு வழி நடத்துகிற வாய் சொல்லை வழங்கியவன் வள்ளுவன். அந்த கருத்தை அவர் அருமையாக இங்கே எடுத்துரைத்தார். பேராசிரியர் மோகன் அவர்கள் இங்கே ஒரு அருமையான கருத்தை சொன்னார். குமரி உணை முனையிலே ஆழி பேரலையாலும் அசைக்க முடியாத அந்த வானுயர்ந்து நிற்கிற அந்த வள்ளுவ சிலையை பற்றி சொன்னார். அதுல குறிப்பாக ஒரு செய்தியை சொன்னார். அந்த சிலை வடக்க நோக்கி நிற்கிறது என்று சொன்னார். வடக்கு நோக்கி நிற்பதுதான் சரியான திசை. ஏனென்றால் நம்முடைய சிற்றூர்களிலே, கிராமப்புறங்களிலே நம்முடைய காவல் தெய்வங்களான அம்மன் கோயில் இருக்கிற அம்மன் எல்லாம் வடக்கு நோக்கித்தான் இருக்கும். அது எந்த ஊரில் இருக்கிற எந்த அம்மனா இருந்தாலும் வடக்கு நோக்கித்தான் இருக்கும். ஏனென்றால் அந்த ஊருக்கு காவல் தெய்வம் அம்மன். காவல் தெய்வம் அந்த ஊரை எந்த தாக்குதலிலிருந்தும் தீமையிலிருந்தும் காப்பாற்றுகிற தெய்வம் என்றால் என்ன பொருள்? நமக்கு தீமை வடக்கிலிருந்து வருகிறது. வடக்கிலிருந்து வருகிற தீமையை காப்பதற்காக நாம் வடக்கிலிருந்து நோக்கி இருக்க வேண்டும். என்னை கடந்து வந்து என்னுடைய மக்களுக்கு நீ தீமை செய்வாயா, நான் தடுத்து நிறுத்துவேன் என்கிற ஊருக்கு ஒரு காவல் தெய்வம் ஊர் அம்மன் கோயிலாக இருந்தால் தமிழ் இனத்திற்கும் மொழிக்கும் சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் இலக்கியத்திற்கும் எல்லாம் ஒரு காவல் தெய்வமாக திருவள்ளுவர் இருக்கிறார் என்பதால் தான் வள்ளுவனை வானுயர்ந்த சிலையாக இருக்கிற வள்ளுவனை வடக்கு நோக்கி நிறுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் மிகையாகாது. எனவே இந்த வகையிலே நம்முடைய ஐயா அவர்கள் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் பொறுப்பேற்றிருக்கிற ஐயா அவர்கள் மிக அருமையான ஒரு கருத்தை சொன்னார். ரா சுப்பிரமணிய ஐயா அவர்கள் சொன்னார். லார்ட் மெக்காலேயை பற்றி சொன்னார். இன்றைக்கு ஒரு பேராசிரியர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார், கல்வி கடவுள் சரஸ்வதியா மெக்காலேயா என்று எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் லார்ட் மெக்காலே நமக்கு ஆக்கி தந்ததுதான் இந்திய தண்டனை தொகுப்பு சட்டம், இந்தியன் பீனல் கோட் ஐபிசி. அதில் முன்னுரையில் அவர் எழுதுகிறார், இந்திய நாட்டில் ஒரே குற்றத்தை இரண்டு பேர் செய்தால் இருவருக்கும் வேறு வேறு விதமான தண்டனை வழங்கப்படுகிறது. பிறப்பின் அடிப்படையில் வேறுபட்ட இருவர் ஒரே குற்றத்தில் செய்தால் அவனுக்கு தண்டனை வேறாக இருக்கிறது. இந்த கொடுமையை, இந்த வேற்றுமையை, இந்த தீமையை கண்டேன், அதை அழிப்பதற்காக, களைவதற்காகத்தான் இந்திய நாட்டில் ஒரு குற்றத்தை யார் செய்தாலும் ஒரே தண்டனை வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த நூலை எழுதுகிறேன், இந்த சட்டத்தை உருவாக்குகிறேன் என்று சொன்னான் என்றால் அந்த லார்ட் மெக்காலே தான் இந்திய மண்ணில் சமத்துவத்திற்கு வித்திட்ட ஒரு மிகப்பெரிய அறிஞனாக நமக்கு தருகிறான். ஒரு சட்ட மாணவனாக இது குறித்து நான் மிகுந்த ஆய்வும் செய்திருக்கிறேன். எனவே அந்த வகையில் அவருடைய அருமையான உரையும் இருந்தது. என்னுடைய உரை, என்னுடைய தலைப்பு வாழும் வள்ளுவம். இந்த தலைப்பை அம்மையார் அவர்களுடைய தலைப்புக்குள்ளே அடங்கிவிட்டது. அவர் சொன்னார், இந்த உலகத்தில் ஐம்பூதங்கள் இருக்கின்ற வரையில் வள்ளுவன் இருப்பான், ஐம்பூதங்கள் வாழுகின்ற வரையில் வள்ளுவன் இருக்கிறான் என்று சொன்னால் வள்ளுவம் வாழும் நெறிக்கு அதுவே ஒரு சான்றாக இருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார்கள், நாம் வளர வளர வள்ளுவம் நமக்கு வெவ்வேறு விதமான பொருளை தருகிறது. இருபது வயதில் நான் ஒரு திருக்குறளை படிக்கிறேன், எனக்கு ஒரு பொருள் தந்தது. இப்போது அறுபத்தைந்து வயதில் அதே திருக்குறளை படிக்கிறேன், அந்த திருக்குறள் என்னோடு வளர்ந்து எனக்கு புது புது பொருளை தந்து கொண்டிருக்கிறது. அதுதான் திருக்குறளின் சிறப்பாகும். பாரதியார் திருக்குறள் பற்றி பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். அவர் எங்கே சென்றாலும் தமிழ் இலக்கியவாதிகளை குறிப்பிடுகிற பொழுது மூன்று பேரை குறிப்பிடுவார். வள்ளுவனை குறிப்பிடுவார், வள்ளுவனை நடுவில் வைத்துக் கொள்ளுவார், இந்த பக்கம் இளங்கோவையும் இன்னொரு பக்கம் கம்பனையும் வைத்து பேசுவார். அப்படி இந்த தமிழ் மொழியும் தமிழ் சாதியும் சாகாமல் இருப்பதற்கு என்ன காரணங்கள் இருக்க முடியும் என்று நினைக்கிறார். அவர் மனதுக்கு தோன்றுகிறது, தமிழில் சிலப்பதிகாரமும் திருக்குறளும் கம்பராமாயணம் இருக்கின்ற வரையில் தமிழ் இலக்கியமும் தமிழ் சாதியும் அழியாது என்று நினைக்கிறார். அப்படி அவர் சொல்லுகிற பொழுது சிலப்பதிகார செய்யுளை கருதியும் திருக்குறளுக்கு ஐந்து அடமொழிகளை கொடுக்கிறார். குறளின் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் உறுதியும் அழகும் கருதியும் எல்லையில்லா பரம்பொருள் ஒன்று கருதி கம்பன் குறிகளால் காட்டுற முயற்சிக்கும் அவனுடைய கவிதைகள் கருதியும் என்று சொல்லுகிறார். வள்ளுவனுடைய திருக்குறளுடைய உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் என்று அந்த ஐந்து பொருள்களை பற்றியும் நான் தனியாக ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அது பற்றி பேசுவதற்கு இங்கே நேரம் இல்லை. இருந்தாலும் ஒரு ஐந்து குறட்பாக்களை மட்டும் வைத்து நான் என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். திருவள்ளுவருடைய மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம் என்ற ஒரு அமைப்பை நாங்கள் நாற்பது ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அமைப்பை நிறுவிய நீதியரசர் ராமகிருஷ்ணன் அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு வாழ்த்து எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்த்திலே திருவள்ளுவர் நாமத்தை போற்றுவோம் வாரீர் என்கிறது சொல்லுகிறார். கல்வியை கண் என்றான், ஒழுக்கத்தை உயிர் என்றான், காலத்தை வென்று நம் நெஞ்சத்தில் நின்றோ நெடியோன் என்று வாழ்கிறார். இந்த கல்வியை கண், ஒழுக்கத்தை உயிர் என்று சொன்ன வள்ளுவன் தான் காலத்தை நிற்கிறது. அம்மா அவர்கள் கூட மிக அருமையாக ஒரு கருத்தை சொன்னார்கள். தகவல் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, பேரறிவு இருக்கிறது. Information, knowledge, wisdom. தகவல் அன்றன்றைக்கு மறந்துவிடும், அறிவு கூட மாறக்கூடியது. ஐன்ஸ்டீனுடைய அறிவியல் கருத்துக்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நியூட்டனுடைய தியரியும் மாறிக்கொண்டிருக்கிறது. கலிலியோடைய கண்டதை மாற்றி இன்றைக்கு அறிவுலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மெய்யறிவு என்று சொல்லுகிற ஞானத்தை எடுத்துச் சொல்லுகிறனுடைய கருத்து உலகம் உள்ளளவு இருக்கும். அந்த வகையில் ஞானத்தை எடுத்துச் சொன்னவன் வள்ளுவன். வாழும் வள்ளுவம் என்ற தன்னுடைய நூலில் டாக்டர் வாசே குழந்தைசாமி அவர்கள் இதைத்தான் சொல்லியிருக்கிறார். வள்ளுவன் வாழுகின்ற இந்த உலகம் உள்ளளவில் வள்ளுவன் வாழுவான் என்பதற்கு அடிப்படை காரணங்கள் இரண்டு. ஒன்று, அவன் எல்லாவற்றையும் பொதுவாக சொன்னான். அவன் வாழ்ந்த நாட்டின் பெயரை சொல்லவில்லை. எந்த நாட்டில் வாழ்ந்தான், எந்த ஊரில் வாழ்ந்தான் என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த நாடு நல்ல நாடு என்பதை பற்றி சொன்னான். எந்த சமுதாயத்தில் வாழ்ந்தேன் என்று அவன் சொல்லவில்லை. ஆனால் எந்த சமுதாயம் உயர்ந்த சமுதாயம் என்பதற்கு வரையறை சொன்னான். எந்த அரசு முடிவுடை வேந்தர்கள் மூவரும் ஆண்ட மன்னராட்சி காலத்தில் வாழ்ந்தவன் தான். ஆனால் அந்த மன்னராட்சியை பற்றி அவன் சொல்லவில்லை. எந்த ஆட்சி சிறந்தது என்று சொன்னான். எனவே எல்லாவற்றையும் பொதுமையில் வைத்ததனாலதான் வள்ளுவன் அவன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதற்கு ஒரே ஒரு குறளை சொல்லுகிறேன். கருவி என்று சொல்லுவான். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் ஆண்டது அமைச்சு.
ஏர் என்று சொல்லுவானே தவிர கலப்பை என்று சொல்லவில்லை. கருவி இன்றைக்கு கல்லூரியிலே பள்ளிகளிலே படிக்கிற நாம் இன்றைக்கு அரசு அலுவலகங்களிலே, நான் அரசு அலுவலகத்துக்கு சென்ற பொழுது அங்கே இருந்த நடைமுறைகள் வேறு. தாளும் மேசையும் இருக்கும், அங்கே தட்டச்சு பொறி இருக்கும். இப்பொழுது அரசு அலுவலகமுடைய கருவிகள் மாறிவிட்டன, காட்சிகள் மாறிவிட்டன, பழைய பணியாளர்கள் மாறிவிட்டார்கள். ஆனால் ஆட்சி என்கிற அமைச்சு என்கிற முறை அப்படியே இருக்கிறது. எனவே அவன் பொதுவாக சொல்லியிருக்கிறான். இன்னொன்று, அவன் எல்லோ அவன் வாழும் காலத்தில் இருந்த செய்திகளை மறுத்து அவன் சொன்னதுதான். இது திராவிட இயக்க சிந்தனையிலான ஐயா பேராசிரியர் பாலசுப்ர சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் சொன்னார்கள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று இந்திய வரலாற்றில் இந்திய அறிஞர் உலகில் புத்தனுக்கு அடுத்து சொன்னவர் திருவள்ளுவர் தான். நான் வட இந்தியாவில் ஒரு மேடையிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இப்படி சொல்லிவிட்டேன். எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லியிருக்கிறார். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்று சொல்லியிருக்கிறார். இதை போன்ற அறிவுக்கு விளக்கணம் சொல் இலக்கியம் சொல்லக்கணம் சொன்ன அறிஞர்கள் உங்க நாட்டில் இருக்கிறார்கள் என்று ஒரு அறிவியல் தமிழ் மாநாட்டிலே பேசினேன். அவர்கள் எல்லோரும் உடனே அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அடுத்த நாள் தான் ஒருவர் வந்து சொன்னார், இல்லை புத்தன் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறான் என்று சொன்னார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்கிற கருத்தை இன்றைக்கு சொல்லலாம். ஆனால் வேத நெறி தலை தோங்கிய காலத்தில் வாழ்ந்த வள்ளுவன் அதை சொல்லியிருக்கிறான். வள்ளுவன் சொன்ன இந்த கருத்து தான் இன்றைக்கு நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் இருக்கிற எல்லா அரசமைப்பு சட்டத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. அன்பு மாணவர்களே, நான் ஒரு சட்ட மாணவனாக சட்டக்கல்லூரியில் இப்பொழுது அரசமைப்பு சட்டத்தை பாடம் நடத்துகிற ஒரு பேராசிரியனாக சொல்லுகிறேன். இன்னும் ஒருபடி மேலே சொல்லுகிறேன். அரசியலமைப்பு சட்டத்தில் முதுகலை பட்டம் பெற்ற ஒரு மாணவனாக சொல்லுகிறேன். அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியா வரையில், பிரான்ஸ் நாடு முதல் ஜெர்மனி நாடு வரையில் இதுவரையில் எழுதப்பட்ட எல்லா அரசியலமைப்பு சட்டத்திலும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற இந்த வாசகம் இடம்பெறாத அரசியலமைப்பு சட்டமே இல்லை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிற இந்த வாசகத்தை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழில் உலகில் தோன்றிய முதல் அரசியலமைப்பு சட்டம் அமெரிக்க அமைப்பு சட்டம். எப்படி நமக்கு அண்ணல் அம்பேத்கர் ஆக்கி தந்தாரோ அதே போல ஆட்டோவான் எஸ்பர்சன் ஆக்கி தந்ததுதான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்க அரசமைப்பு அதில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி நூறுகளில் தொடங்கிய இங்கிலாந்தினுடைய எழுதப்படாத அரசமைப்பு சட்டத்திலும் இந்த வாசகம் இருக்கிறது என்று சொன்னால், ஈராயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு தமிழ் இலக்கியத்தில், தமிழ் அறநூலில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன அந்த உயர்ந்த குறிக்கோள் வாக்கியம் இன்றைக்கு இருநூறு ஆண்டு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு ஆட்சி நடத்துகிற அத்தனை பேருக்கும் அடியிருக்கிறது. இன்னும் ஒன்று சொல்லுகிறேன், நம்முடைய இறைமாட்சி அதிகாரத்தில் முதல் குறள் இருக்கிறதே, அது ஒரு அரசு எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு வள்ளுவன் வகுத்து தந்த ஒரு குறளாக இருக்கிறது. அந்த குறள் தான் படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அறம், ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்று சொன்ன அரசமைப்பு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்பதை இன்றைக்கு பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சாசனம், அது அரசியல் அமைப்பு என்று சொல்வது பொருத்தமில்லை. அது ஒரு சட்ட மாணவனாக அதை அரசு அமைப்பு என்று சொல்லணும். அந்த அரசமைப்பில் வள்ளுவன் வகுத்திருக்கிற இந்த ஆறின் அடிப்படையில் தான் அங்கே அத்தியாயங்கள் அமைந்திருக்கின்றன என்று சொன்னால், இருபதாம் நூற்றாண்டில் உருவான இந்திய அரசமைப்பில் வள்ளுவன் அரசு என்பதற்கு என்ன அங்கங்களை சொன்னானோ அதை தான் நாம் அந்த வரிசையில் தான் வைத்திருக்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து உறுப்புகளையும் இருபத்தி ஐந்து அத்தியாயங்களும் கொண்ட இந்திய அரசமைப்பில் முதல் அத்தியாயம் இந்திய ஆட்சி நிலவரை. அதுதான் அங்கே படை என்று வைத்திருக்கிறான் வள்ளுவன். ஆட்சி நிலவரை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஆட்சி எல்லை, நம்முடைய ஆட்சி நிலவரையில் யாரும் ஆக்கிரமிப்பு செய்ய செய்யாமல் அது பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவை படை என்று வள்ளுவன் சொன்னான். இங்கே நம்முடைய அரசமைப்பில் அதை ஆட்சி நிலவரை என்று வைத்திருக்கிறோம். அதற்கு குடி என்று சொன்னான். அதுதான் குடிமக்கள், சிட்டிசன். நம்முடைய அரசமைப்பில் நீங்கள் கூகுளிலே பார்க்கலாம், இரண்டாவது அத்தியாயம் குடியுரிமை, சிட்டிசன்ஷிப். மூன்றாவது நான்காவது என்று அதில் இருக்கிற வரிசை முறைப்படித்தான் உலகில் இருக்கிற எல்லா அரசமைப்பும் வள்ளுவன் வகுத்து தந்த ஒரு நல்லரசன் இலக்கணத்தைப்படி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் வள்ளுவனுடைய சிறப்பு. என்னென்று சொல்லுகிறேன், கல்வியை கண் என்று சொல்லுகிறோம். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இது எல்லோருக்கும் தெரிந்த குறள். எண் என்றால் என்ன, எழுத்து என்றால் என்ன? இன்றைக்கு எண் என்றால் கணிதம் என்று சொல்லுகிறோம். ஆனால் வள்ளுவன் தோன்றிய காலத்தில் கணிதம் என்றும் அறிவியல் என்றும் கலை என்ற பிரிவு, பாடப்பிரிவு இல்லை கல்வியிலே. வள்ளுவன் காலத்தில் கல்வி என்பது இலக்கியமும் இலக்கணமும் தான். எனவே இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் குறிப்பதற்குத்தான் வள்ளுவன் எல்லா எண் என்றும் எழுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். எண் என்பது எப்படி இலக்கியமாகும்? மதுரை கணக்காயர் மகன் நக்கீரன் என்றால் கணக்கு என்னும் சொல்லுக்கே தமிழில் இலக்கியம் என்று பொருள். இலக்கிய நூல்களை பட்டியலிட்ட நாம் எப்படி பெயர் வைத்தோம்? பதினெண் மேற்கணக்கு நூல்கள்.
பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று கணக்கு நூல்கள் என்று பெயரிட்டோம். அங்கே அது மேத்தமெட்டிக்ஸ் இல்லை, அது அறிவியல் இல்லை, கணக்கு என்றால் இலக்கியம். எனவே இலக்கியத்தை எண் என்று சொன்னோம். எழுத்து என்றால் இலக்கணம். தமிழனுடைய முதல் இலக்கணம், மூத்த இலக்கணம் தொல்காப்பியம். எழுத்தெனப்படுவ அகர முதல என்று தொடங்குகிறது. எனவே வள்ளுவன் காலத்தில் எண் என்பது இலக்கியத்தையும் எழுத்து என்பது இலக்கணத்தையும் குறித்த அந்த மரபு இருந்து இன்றைக்கு எண் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோமே இந்த டிஜிட்டலை குறிக்கிறது. இதை எண்ணம் என்றுதான் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவன் காலத்திலும் பொருந்துகிறது. இன்றைக்கு எண்ணம் என்பதும் இன்றைக்கு கணிப்பொறி அறிவு இல்லாதவன் கல்வி அறிவு இல்லாதவன் என்று சொல்லுகிற அளவுக்கு எண் என்பதுதான் கல்வியின் முதல்நிலை என்பதை இன்றைக்கும் பொருந்துகிற வகையில் நாம் வளர வளர, நாட்டின் வரலாறு வளர வளர, மக்கள் சமுதாயம் நாகரிகத்தில் உயர உயர, அறிவியல் கண்டுபிடிப்புகளின் ஆக்கங்கள் பெருக பெருக வள்ளுவமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் வள்ளுவம் வாழும் வள்ளுவம் என்பதற்கு அடையாளம். இன்னொன்று சொல்லுகிறேன், சமுதாயத்திலே கல்வி முடிந்து விட்டது, கல்வியால் அறிவு பெற வேண்டும். ஒருவனிடத்தில் அறிவு இருக்கிறதா என்பதற்கு என்ன அடையாளம்? நம்முடைய மாணவர்களை பார்த்து, தம்பி உன்கிட்ட பைக் இருக்கிறதா என்று கேளுங்கள். இருந்தா இருக்குது என்று சொல்லுவான், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுவான். தம்பி உன்னிடத்திலே கணிப்பொறி இருக்கிறதா? இல்லை என்றாலும் வருத்தப்பட மாட்டான். அவனை பார்த்து உன்னிடத்தில் அறிவு இருக்கிறதா என்று கேளுங்கள், வருத்தப்படுவானா? என்ன செய்வான்? கோவப்பட மாட்டானா? நீ கோவப்படுவீங்களா இல்லையா? ஏன் கோவப்படுவீங்க? இருந்தாலும் கோவப்படுவான். என்கிட்ட இருக்க அறிவு இருந்தா என்ன, இருக்காட்டே இவருக்கு என்ன கவலம்பான். இல்லைன்னா ரொம்ப கோவப்படுவான். எனக்கு அறிவு இல்லைங்கிறது இவருக்கு எப்படி தெரிஞ்சு போச்சுன்னு நினைச்சு கோவப்படுவான். எனவே அறிவு இருக்க எந்த உடைமை இருக்கிறதா என்று கேட்டாலும் கோவப்படாத ஒருவன் அவனிடத்தில் அறிவு இருக்கிறதா என்றால் ஏன் கோபப்படுகிறான் என்று சொன்னால், அறிவுதான் மனிதனை விலங்கிலிருந்து பிரிக்கிறது. உனக்கு இடத்தில் அறிவு இருக்கிறதா என்று கேட்டால் நீ மனிதனா விலங்கா என்று கேட்பதற்கு பொருள். வள்ளுவன் நம்மை பார்த்து ஒன்று கேட்கிறான், நீங்கள்லாம் பேருந்தில் வருகிறீர்கள், வேகமான ஓடுகிற பேருந்தில் இடம் பிடித்து நெருக்கத்திலே ஒரு இளைஞன் மேலே ஏறுகிறான், வயதானுடைய காலை மிதித்து விடுகிறான். அவர் வலியிலே துடிக்கிறார். துடிச்சு விட்டு, ஏண்டா எல்லாம் படிச்சோன்னா உனக்கு அறிவு இருக்கிறதா என்று கேட்கிறார். இன்னும் சற்று நேரத்தை நாம் போய் பார்க்கிறோம், ஒரு வயதான அம்மா உட்கார்ந்து இருக்கிறார்.
பக்கத்திலே ஒரு கல்லூரி மாணவி, நீங்கள் அல்ல, அவரும் அந்த இருக்கையில உட்கார்ந்திருக்கிறார். ஒரு பெண் கையிலே குழந்தையோடும் வயிற்றிலே கருவுற்றும் அந்த பேருந்திலே நின்று கொண்டிருக்கிறார். இந்த கை குழந்தையோடு நின்று கொண்டிருக்கிற அந்த பெண் யாராவது இடம் கொடுப்பார்களா என்று காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த கல்லூரி மாணவி எழுந்து நின்றால் நிற்கக்கூடிய வலிமையுடைய அந்த பெண் இந்த நிற்கிற பெண்ணை பார்த்தும் பாராமுகமாக இப்படி திரும்பி கொண்டிருக்கிறார். அந்த இன்னொரு நின்று கொண்டிருந்த ஒரு வயதான பெண் சொல்லுகிறார், ஏமா இந்த அம்மா கை குழந்தையோடு நிற்கிறாங்களே, நீ எல்லாம் எழுந்து இடம் கொடுக்க கூடாதாமா, நீ படிச்ச பிள்ளை தானே, உனக்கு அறிவு இருக்கா என்று கேட்கிறார். அடுத்தவர்களுக்கு துன்பம் செய்வதிலும் அடுத்தவர்களுடைய துன்பத்தை பார்த்து உதவுவதற்கு வாய்ப்பிருந்தும் உதவாமல் இருப்பதற்கும் அறிவுக்கும் தொடர்பு இருக்கிறதா? வள்ளுவன் சொல்லுகிறான். இன்றைக்கும் அதுக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவன் சொல்லுகிறான், ஆம், தொடர்பு இருக்கிறது. ஒருவனுக்கு அறிவு இருக்கிறதா என்பதற்கு என்ன அடையாளம் என்றால் அடுத்தவனுடைய துன்பத்தை போக்குவதுதான் அவன் அறிவுடையவன் என்பதற்கு அடையாளம். இல்லை என்றால் அவன் பெற்ற அறிவுக்கு பயனே இல்லை என்று சொல்லுகிறார். அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று சொன்னான் அல்லவா? இந்த கருத்தை உலக நீதி இலக்கியங்கள் எவனுமே சொன்னதில்லை. இது இருபத்தோராம் நூற்றாண்டிலும் அவன் எழுப்பிய வினாவை, வள்ளுவன் எழுப்பிய வினாவை இன்றைக்கு மக்கள் ஒவ்வொரு நாளும் அறிவில் இருந்தும் அடுத்தவர்கள் துன்பத்தை கண்டும் காணாதிருக்கிற மக்களை பார்த்து வள்ளுவன் கேட்கிறான். நம் வழியாக வள்ளுவன் கேட்கிறான் என்றால் வள்ளுவன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றுதானே பொருள். நிறைவாக ஒரே செய்தி, நான் எப்பொழுதுமே வள்ளுவனை பேசுகிற பொழுது காமத்துப்பாலை பற்றி பேசாமல் நான் முடிப்பதில்லை. ஏனென்றால் அந்த இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் தான் தமிழை ஒருவனுடைய இளமை இனிமை இள இளமையாக வைத்திருப்பதற்கு அதுதான் ஒரு காரணம். காதல் என்பது ஒரு தலைவன் பாடுகிறான், காதல் என்பது மழையானால் அவள் கண்கள் தானே கார்மேகம் என்று பாடு திரைப்பட கவிஞர். கண்கள் என்னும் படிக்கட்டு வழியே இறங்கி உள்ளே சென்று அவள் இதயம் என்னும் மாளிகையில் இடம் பிடிப்பதுதானே காதல். இது பைரனுடைய கவிதை. ஒரு ஆண் ஆணை பெண் தன்னுடைய நெஞ்சுக்குள் வைத்திருப்பார். ஒரு காதலன் தன்னுடைய காதலியை நெஞ்சுக்குள் வைப்பான். ஆனால் வள்ளுவன் தன்னுடைய காதலியை எங்கே வைக்க விரும்பினான்?
வள்ளுவன் தன்னுடைய காதலியை தன் கண்ணுக்குள்ளே வைக்க விரும்பினான். கண்ணுக்குள்ளே வைக்க விரும்பினான். அப்பொழுது அவன் கண்ணுள்ள கருமணியை பார்த்து பேசுகிறான். கருமணியின் பாவாய் நீ போதாய், நான் வீழும் திருநுதலுக்கு இல்லை இடம். கருமணி கண், அதான் இப்பொழுதுதான் திரைப்பட பாடலை கண்ணதாசன் சொல்லியிருக்கிறான். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று தொடங்குகிற பாடலே, நான் காணும் பொருளெல்லாம் நீயாக வேண்டும், உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்முடைய நட்பு என்று சொன்ன வள்ளுவன் திருமணத்திற்கு பின்பு அவன் காண்கிற உலகத்தை அவள் கண்கள் வழியாக காண வேண்டும் என்று நினைக்கிறான். அவள் வழியாக இந்த உலகை காண வேண்டும் நினைக்கிற ஒரு ஆண் தான் உண்மையான காதலன். அத்தகைய காதலனை படைத்திருக்கிறார். அந்த எனவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற அந்த கடைசி காதல் இருக்கின்ற வரையில், உலகத்தில் ஞான அறிவு சுரந்து கொண்டிருக்கிற வரையில், தமிழினுடைய தகைசால் அறநெறி இருக்கின்ற வரையில் இந்த வள்ளுவம் வாழும் என்று சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் வள்ளுவர் கருத்திற்கு ஓவியம் தீட்டினார். உள்ளமெல்லாம் மகிழும் வரையில் திருக்குறளுக்கு உரை தீட்டினார். வானுயர சிலையை அமைத்தார். வள்ளுவர் கோட்டம் அமைத்தார். ஈராயிரம் ஆண்டு ஐயன் திருவள்ளுவர் விழாவினை இப்பொழுது நடப்பதைப் போல தமிழ்நாட்டு கல்லூரிகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆணை செய்தார். அப்பொழுது நாங்கள் நடத்தினோம். அதனுடைய வெள்ளி விழாவிலும் அவருடைய அன்பு புதல்வன் இப்பொழுது இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே இந்த திருக்குறள் விழாவை நடத்துவதற்கு திட்டமிட்டு எங்களையெல்லாம் அழைத்த தமிழ்நாடு அரசுக்கும் இந்த கல்லூரிக்கும் அத்தனை பேருக்கும் வாழும் வள்ளுவத்தினுடைய பெயரால் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி ஐயா.
சட்டத்தில் சிறந்து தமிழ் பணியாற்றும் பேராசிரியர் முனைவர் மு முத்துவேல் ஐயா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக முத்துவேல் ஐயாவுக்கு சிறப்பு செய்யும் தருணம். கே குமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.